ஐயோ, யாரா அது? அம்மா சாமி. ஆ ஆ சரி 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 சரி. என்ன என்ன ஏன் சாந்தா? செல்ல குட்டிய செல்ல குட்டிய. ஏன்டா தங்கம்? என்ன அருந்ததி? அருந்ததி என்ன ஏ சிக்கலு? ஏ ஏய், நீ என்ன இப்போ ராவடி பண்ண ஆரம்பிச்சிட்ட? ஏ சாணக்கியா சாணக்கியா, அடாடாடாடாடாடா. சரி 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 சரி, cool down cool down cool down cool down. ஏன் சாந்தா ஏன்? ஐயோ அப்பா, பாருங்க, மாமியாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால் காலையில் சாப்பாடெல்லாம் வச்சுட்டு எங்கள் பையனை வர சொல்லி இங்கே இருக்க சொல்லிட்டு எங்கள் பையன் லைட்லாம் போட்டுட்டு இப்போ தான் ஏழு மணிக்கு போனான். நாங்கள் பெருந்துறை தாண்டிட்டோம், நீ போ தம்பி நாங்கள் வந்துடுறோன்னு சொன்னோம். அவன் சாப்பாடெல்லாம் செஞ்சு ஆற வச்சுட்டு போயிட்டான். நான் வர்றதுக்குள்ளே என்ன ஒரு அலப்பறை பாருங்க. இந்த அநியாயத்தை எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா? பாருங்க. ஐயோ, உச்சா உச்சா போகிறாங்க.